Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வெள்ளை ரவை உப்புமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்பவே ஈஸியாக செய்கிறது தான் இந்த ரவை உப்புமா. ஃபஸ்ட்டு 2 டம்ளர் ரவையை எடுத்து நல்லா லேசாக வறுத்துக்கோங்க. ரொம்ப செவக்க வறுக்க வேண்டாம். அந்த ரவை சூடாகிற வரைக்கும் வறுத்திங்கன்னா போதும். நம்ம ரவையை இப்படி வறுத்து செய்யும் போது தான் உப்புமா நல்லா உதிரி உதிரியாக வரும். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் ஸ்லைஸ் ஸ்லைஸாக, அரை கொடமிளகா, 3லேருந்து 4 வரமிளகா உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வாங்க உப்புமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வாணலில் எண்ணெய் அடியில் ஊற்றும் போதே நல்லா ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான உடனே கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இது எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த வெள்ளை ரவை உப்புமாவுக்கு கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். எனக்கு இப்படி தான் பிடிக்கும். உங்களுக்கு வேணான்னா நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு எல்லாம் செவந்து வரட்டும். இந்த டைம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வரமிளகாயும் சேர்த்துக்கோங்க. நான் 3 வரமிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு எப்படி வேணுமோ, பச்சை மிளகா வேணும்னா பச்சை மிளகா எடுத்துக்கலாம், இல்லை வரமிளகாயே வேணும்னாலும் வரமிளகாய் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இதுக்கு வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு கிடையாது. இது ரொம்ப வதங்கினா உப்புமாவில் வெங்காயமே தெரியாது. ஸோ ஓரளவுக்கு வதங்கினா போதும், அரை அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இந்த வெங்காயம் வதங்கட்டும். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கி விடுங்க. இப்போ நல்லா உப்பு சேர்த்து இந்த வெங்காயத்தை எல்லாத்தையும் வதக்கியாச்சு. இந்த டைம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கொடமிளகாயும் சேர்த்துக்கோங்க. கொடமிளகாயும் அதே மாதிரி தான், ரொம்ப வதங்கக்கூடாது. வதங்கினா கொல கொலன்னு ஆன மாதிரி ஆயிரும். கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் யாரெல்லாம் வெள்ளை ரவை உப்புமாவுக்கு கொடமிளகா போடுவீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நல்லா வெங்காயம் கொடமிளகாய் எல்லாம் நல்லா வதந்தவுடனே ஒரு டம்ளர் ரவைக்கு 2.5 டம்ளர் தண்ணி அப்படிங்கிற மாதிரி நான் 2 டம்ளர் ரவை எடுத்திருக்கேன். ஸோ 5 டம்ளர் தண்ணி நான் சேர்த்துக்கிறேன்.
இப்போ வந்து தண்ணி சேர்த்துட்டு அதுலேயே வந்து நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லித்தழையும் சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து தண்ணி கொதித்து வரட்டும். உப்பு வந்து சரி பார்த்துக்கோங்க. உப்பு சரி பார்த்து தண்ணி வந்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. இதுக்கு தேங்காய் சட்னி காம்பினேஷன் தான் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ சைட் பை சைட் தேங்காய் சட்னியும் அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு ரவையை வந்து கைவிடாமல் கொட்டி கலருங்க. ஒரேடியாக கொட்டிட்டிங்கன்னா கட்டி கட்டியாக வந்து பிடிச்சிரும். ஸோ கைவிடாமல் நான் கலர்ற மாதிரி அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கலருங்க. மேலே தெறிக்கும். ஸோ அடுப்பு ஃபுல்லாக சிம்மில் வச்சுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துக்கிட்ட தண்ணிக்கு ரவை வந்து அளவாக இருக்குது. நல்லா வந்து கலக்கி விடுங்க. கலக்கி விட்டு இப்போ ஃபுல்லாக வந்து சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. ஃபுல்லாக கலக்கிக்கோங்க. ஏன்னா உப்பு வந்து நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, அங்கங்கே இருக்கும். ஸோ உப்பெல்லாம் நல்லா கலக்கி விட்டு இப்போ வந்து மூடி வச்சு வேக விடுங்க. ரவை உப்புமா ரொம்ப நேரம் வேக தேவையில்லை. ரொம்ப நேரம் வெந்ததுனா தான் அந்த கொல கொலன்னு போயிடும். இப்போ பாருங்கள், நல்லா உதிரியான வெள்ளை ரவை உப்புமா வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்கிற டிஷ்ஷு தான் வந்து இந்த வெள்ளை ரவை உப்புமா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவையும் லைக் பண்ணிக்கோங்க. Thank you.